யாரோ ஒரு RSS BJP காரங்களோ அந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொண்டு அதை ஒட்டுமொத்த கிராமத்தையும் வக்ஃபு நிலம் அப்படின்னு சொல்லி அந்த மேனுவலா இருந்து டிஜிட்டலைஸா மாத்தும் போது
வாழ்வாதாரம் வந்து பறிபோகக்கூடிய சூழல் வரும். ஏன்னா நிலத்தை அடிப்படையாக கொண்டுதானே அங்க எல்லாமே இருக்கு இல்லைங்களா? அப்போ நம்ம அதற்காக போராட வேண்டிய ஒரு சூழல். அதை நாம் தமிழர் கட்சியை விட்டா வேற யாருமே முன்னெடுக்க மாட்டாங்க.
இவர்கள் வந்து ஒப்புக்கு போய் சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் தீர்மானத்தை எல்லாம் போட்டு வைக்கலாம், ஆனால் அதுக்கப்புறம் தூங்க தான் செய்வாங்கிறது தான்.
இந்த மத்திய அரசு, இந்த பிஜேபி ஒன்றிய அரசு இஸ்லாமியருக்கு எதிராக செயல்படும் போது அப்போ இந்த நிலங்களையும் வந்து அவங்களுக்கு எதிராக இல்லாமல் பண்ணணுன்றதுக்காக பண்ணதுனால
உங்க கட்சிக்கே தேவையில்லாத ஒரு ஆளை எங்களுக்கு ஒட்டுமொத்தமா நீங்க அமைச்சரா கொடுப்பீங்க அப்படின்னா நாட்டு மக்களுக்கு மட்டும் இனிக்குதா?
அப்படி ஒரு ஆபாசமான சொற்களை அப்போ பெண்களை நீங்க எந்த ஒரு கண்ணோட்டத்துல நிலைப்பாட்டுல நீங்க வச்சிருக்கீங்கன்றது உங்களுக்கு புரிய போய் தானே நீங்க கட்சியை விட்டு விளக்குறீங்க இல்லைங்களா?
புரியுது.
அப்போ அந்த நபர் எங்களுக்கு எதுக்காக ஒரு அமைச்சராக இருக்கணும்? இந்த
அவ்வளோ கேஷுவலாக பேசுறாரு.
இல்ல, அதை பேசிதான் நாங்க வந்து ஆட்சிக்கே வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கேஷுவலாக, அதான் கேவலமான ஆட்சி. அப்படி பேசி கேவலமாக பேசி வந்த கேவலமான ஆட்சி திராவிட மாடல்.
அக்கா, எதுக்காக இந்த வக்ஃபு வாரிய அந்த சட்ட திருத்தத்தை நாம் தமிழர் கட்சி கடுமையாக?
வக்ஃபு வாரிய இந்த திருத்த சட்டமானதுனால அதை திருப்பி எடுக்க கோரி ஒரு ஆர்ப்பாட்டம் தான் இன்னைக்கு நடக்குது. இது வெறும் இஸ்லாமியர்கள் சார்ந்த பிரச்சனை இல்லை. இன்னைக்கு இஸ்லாமிய மக்களுடைய நில உரிமையை பறிக்கக்கூடிய ஒன்றிய பாசிச பாஜக அரசு, நாளைக்கு கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், புத்திஸ்டுகள், அதற்கு பிறகு இனக்குழுக்கள் அப்படின்னு எல்லா மக்களையும் வந்து டார்கெட் பண்ணுது. இந்த ஒன் நேஷன் ஒன் ரேஷன் ஒற்றைமயமாக்கக்கூடிய அரசியலை நோக்கித்தான் இந்த சட்ட திருத்தம் வந்து முன்னகர்த்துது அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் 100 ஆண்டுகளை நிறைவு செய்யக்கூடிய RSS எப்போதும் மனது குளிர வைக்கணும். அவங்களுடைய தயவாலத்தான் பாஜக இன்றைக்கு ஒன்றியத்துல ஆட்சி பீடத்தை பிடித்திருக்குது அப்படிங்கறனால அவர்களை குளிர்விக்கணும் என்ற நோக்கத்தில் தான் ஒவ்வொன்னா இஸ்லாமியர்களை சிறுமைப்படுத்தி அவர்களை நிலமற்றவர்களாக இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்க நினைத்துட்டு இருக்கு. அதற்கு ஏற்கனவே நமக்கான வரலாறு NRCயை கொண்டு வந்தது, குடியுரிமையை வந்து ப்ரூவ் பண்ணணும்னு இஸ்லாமியர்கள் மேல ஒரு அச்சுறுத்தலை பாவிச்சது, அது எல்லாமே சொல்லலாம். அதனால ஜனநாயகவாதிகளாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இது வெறும் பெரும்பான்மை மக்களால் ஆளப்படக்கூடிய நாடு கிடையாது. சிறுபான்மையினருடைய உரிமைகள், உணவு, உடை, எல்லா உரிமைகளையும் சுதந்திரத்தையும் வந்து நாம வந்து நமக்குள்ள வைக்கணும் அப்படிங்கிற அந்த தன்னாட்சியை கோரிதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம.
புரியுதுங்கக்கா. ஒரு கிராமமே வந்து இந்த வக்ஃபு சொத்துக்கள்ல இருக்குது.
இல்ல, அதுதான் வந்து திருச்சியில வந்து திருச்செந்துறை அப்படிங்கிற ஒரு கிராமமே வந்து ஒட்டுமொத்தமா வந்து வக்ஃப் லேண்ட் பாருங்க கிளைம் பண்றாங்கன்னு ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சாதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
திருப்பரங்குன்றம்.
அதுல ஒரு சர்வே நம்ம யாரோ ஒருத்தவங்க வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ போகும்போது அந்த சர்வே எண்ல இருக்கக்கூடிய இடம் வக்ஃப் இடமாக இருக்கிறது.
ம்.
ஆனால் ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போகும்போது ஒட்டுமொத்தமாக அது வக்ஃப் இடம் சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அது வந்து ஒரு செய்தியாக்கப்பட்டு உடனே NBA, CNN போன்ற செய்தி ஊடகங்கள்லாம் போகுது.
ம்.
அதற்கு என்னன்னு சொல்லி ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா யாரோ ஒரு RSS BJP காரங்களோ அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொண்டு அதை ஒட்டுமொத்த கிராமத்தையும் வக்ஃபு நிலம் அப்படின்னு சொல்லி அந்த மேனுவலா இருந்து டிஜிட்டலைஸா மாத்தும் போது, அதை பதிவு செய்யும் போது இந்த மாதிரியான ஒரு குளறுபடியை ஏற்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா பின்னாடி அது வக்ஃபு வாரியமே என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் கேட்ட அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பர்ல இருக்கக்கூடிய இடம் மட்டும்தான் வக்ஃபு வாரியத்துக்கு உரிமையானது அப்படிங்கிற NOC-யையும் வந்து அவர்கள் சமர்ப்பித்ததாக செய்தி வந்திருக்கிறது. இதை மக்களவையிலும் பேசியிருக்கிறார்கள், மாநிலங்களவையிலும் பேசியிருக்கிறார்கள். அதை நான் வந்து மேற்கோளிட்டு தான் இதை சொல்றேன். ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய வரலாறு நமக்கு என்ன சொல்லுதுன்னா, சுல்தானேட் ஆட்சி காலத்துக்கு பின்பு, முகலாய ஆட்சி காலத்துக்கு பின்பு, சுல்தானேட் ஆட்சி காலத்திலையும் பெரிய பெரிய நிலங்களை கிராமத்தையே வந்து வக்ஃபு நிலங்களாக வக்ஃபுக்காக கொடுத்தது, தானமாக அறக்குடையாக கொடுத்த வரலாறுகள் நம்ம கிட்ட இருக்குது. அப்படிங்கறனால வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதை சேலஞ்ச் பண்றீங்க அப்படின்னா 2002 நடந்த இன்னைக்கு வரைக்கும் டிஸ்பியூட்லயே போயிட்டு இருக்கக்கூடிய அம்பானியுடைய நிலப்பரப்புல வக்ஃபு சொத்துல வந்து நீங்க கட்டியிருக்காங்கன்னு சொன்ன அந்த சர்ச்சைய இந்த திட்டம் வந்து சரி செய்து கொடுக்குமாங்கிற தார்மீக கேள்வியை தான் நம்ம முன்வைக்க வேண்டிய அவசியமா இருக்கு.
புரியுது. மேடையில பேசுறப்போ திமுகவையும் சேர்த்து திட்டுறீங்க எல்லாருமே. ஆனா திமுக முதல் முறையா வரலாற்றிலே இல்லாதப்போ சட்டமன்றத்துல வந்து இதுக்கு எதிராக முழக்கங்கள் இட்டதை நீங்க பார்த்திருப்பீங்க. கடுமையா எதிர்க்கிறாங்கல்ல.
ஒப்புக்கு யாரு இங்க என்ன சொல்றது அழுகுறாங்க, உளமாற யாரு இங்க வந்து நமக்காக நிக்கிறாங்கிறத பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையற்றவர்களா மக்கள் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் மக்களை முட்டாள்களாகவே நினைத்துக் கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப அபாயகரமான அரசியல்னு நான் பாக்குறேன். குறிப்பாக அவர்கள் நீட்டை விளக்குவோம்னு சொன்னதாக இருக்கட்டும், அத்துணை பொய் திட்டங்களையும் வாரி அள்ளி தெரித்ததாக இருக்கட்டும், இன்னைக்கு எதுவுமே எல்லாமே நிலுவையிலேயே இருக்கு இல்லையா? அப்போ இவர்கள் வந்து ஒப்புக்கு போய் சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் தீர்மானத்தை எல்லாம் போட்டு வைக்கலாம், ஆனால் அதுக்கப்புறம் தூங்கதான் செய்வாங்கிறது தான் நமக்கு. இந்த கச்சத்தீவு என்னங்க, எத்தனை ஆண்டு கால நூற்றாண்டு பிரச்சனை, அதற்கு தீர்வு கண்டுச்சா? தீர்மானம் போட்டு இன்னைக்கு தூங்கிட்டு தானே இருக்கோம்.
புரியுது.
அந்த தீர்மானம் போடுறதுக்கே 51 ஆண்டுகள் ஆயிருக்கே அப்படின்னு நினைக்கும் போது அவர்கள் எதற்கானவர்கள், உண்மையானவர்களா அப்படிங்கறத நம்ம
பொன்முடியோட அந்த சர்ச்சை பேச்சு எப்படி பார்க்கலாம்?
இல்ல. அதாவது கண்ணியம், கடமை, கட்டுப்பாடு, அதுதான் திமுகவில் மிகப்பெரிய தட்டுப்பாடுன்னு சொல்ற மாதிரி ரொம்ப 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 என்ன சொல்றது, அந்த அந்த பேச்சை கேட்டுட்டு எப்படிதான் அந்த கட்சியினுடைய பெண்கள், அந்த கட்சியில பயணிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னா நமக்கு அம்மையார் கனிமொழி அவர்கள் சொன்னது போல என்ன தோன்றுகிறது. ஆனால் அது ரொம்ப ரொம்ப கேவலமான பேச்சுன்னு உடனடியாக அம்மையார் கனிமொழி அவர்கள் கண்டித்ததை அடுத்து அண்ணன் அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, பொறுப்புல இருந்து, அதாவது பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்தே தூக்குறாங்க.
கட்சி பொறுப்புல இருந்து.
உங்க கட்சிக்கே தேவையில்லாத ஒரு ஆளை எங்களுக்கு ஒட்டுமொத்தமா நீங்க அமைச்சரா கொடுப்பீங்க அப்படின்னா நாட்டு மக்களுக்கு மட்டும் இனிக்குதா அப்படின்னு தான் கேட்க தோணுது. அவர் ஏற்கனவே சர்ச்சைக்குரியவர், முன்பே பெண்களை வந்து ரொம்ப அவமதித்தவர், ஓசின்னு சொன்னவர், பெண் பட்டியலின சமூக பெண்ணை வந்து தலையில் அடித்தவர், அதே போன்று நீ இந்த சமூகம் தானமா அப்படின்னு சொல்லி பொதுவெளியில அவங்களை கீழ்த்தரமாக கேட்டவர். அதனால இதை வந்து ஒருபோதும் ஜனநாயகவாதிகள் ஏற்க போவதில்லை. அதை நாம் வன்மையாக எதிர்க்கிறோம், கண்டிக்கிறோம்.
வணக்கம்க்கா. எதுக்காக இந்த போராட்டம் நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களுக்குன்னா நாம் தமிழர் கட்சி முன்னாடி வந்து நிக்கிறதுக்கான காரணம் என்ன?
இஸ்லாமிய மக்களுக்குன்னு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனைக்குமே முன்னாடி போய் நிற்கிறது நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும். குறிப்பாக இன்றைக்கு இந்த வக்குஃப் ஒரு இந்த சட்டத்துக்கு வந்து எதிராக நாம் தமிழர் கட்சி நிற்குது அப்படின்னா எதுக்காகன்னா, நில வளங்கள் ஒரு ஒரு மக்களுடைய நில வளங்கள் வந்துட்டு ஒரு சுரண்டப்படுது, இல்லை வந்து அபகரிக்கப்படுது அப்படின்ற கூடிய பட்சத்தில் அங்கே அவருடைய உரிமைகள் பறிக்கப்படுது, வாழ்வாதாரம் வந்து பறிபோகக்கூடிய சூழல் வரும்.
ம்.
ஏன்னா நிலத்தை அடிப்படையாக கொண்டுதானே அங்கே எல்லாமே இருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ நம்ம அதற்காக போராட வேண்டிய ஒரு சூழல். அதை நாம் தமிழர் கட்சியை விட்டால் வேற யாருமே முன்னெடுக்க மாட்டாங்க.
ம்.
அது
புரியுதுங்கக்கா. இந்த பொன்முடியோட அந்த சர்ச்சை பேச்சு பார்த்துருப்பீங்க, தொடர்ந்து சர்ச்சையை பேசிட்டு வராரு, எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க தோழரே, பொன்முடி அவர்களுடைய பேச்சை வந்து அதை பேசணும்னு இல்லை, அதை சிந்திக்கிறதே ஒரு ஒரு அசிங்கமா, அது அவமானமா, அதை எப்படி அதை நினைக்கிறதுனே தெரில, அதை கடந்து போகணும் அப்படின்னு தான் அது தோணுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர் பேசிய பிறகு அம்மையார் கனிமொழி அவர்களாக இருக்கட்டும், இல்லை இதே திமுக இருக்கக்கூடிய மகளிர் அணியாக இருக்கட்டும், மாபெரும் கண்டனத்தை வந்து அவங்க பதிவிட்டிருக்கணும். இதற்கு இவர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில எடுத்திருக்கணும். ஆனா இது எது ஒன்றுமே செய்யல. மாறா அவர் வந்து நீங்க கண்டனம் தெரிவிச்சாங்க, கட்சியை விட்டு விலக்கி வைக்கிறீங்க, அதெல்லாம் சரிதான்.
இல்ல, கனிமொழி கண்டனம் தெரிவிச்சாங்களே.
அப்போ உங்களுடைய கட்சிக்கு தேவைப்படாத ஒரு நபர் எங்களுடைய மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் எதுக்கு இல்லைங்களா?
ம்.
அப்போ உங்களுக்கே இல்லை இப்படி ஒரு ஆபாசமான சொற்களை, அப்போ பெண்களை நீங்க எந்த ஒரு கண்ணோட்டத்துல நிலைப்பாட்டுல நீங்க வச்சிருக்கீங்கன்றது உங்களுக்கு புரிய போய் தானே நீங்க கட்சியை விட்டு விளக்குறீங்க இல்லைங்களா?
புரியுது புரியுது புரியுது.
அப்போ அந்த நபர் எங்களுக்கு எதுக்காக ஒரு அமைச்சராக இருக்கணும்? இந்த நாட்டுக்கு எங்களுக்கு எதுக்காக தேவை?
ம்.
உங்களுக்கே தேவையில்லைங்கும் போது அப்ப எங்களுக்கு எதுக்கு இல்லைங்களா?
புரியுது. அந்த அதிமுக பாஜக கூட்டணி வந்து இருக்கு. ஏற்கனவே seeman அவர்கள் வந்து திமுகக்கு எதிராக நாங்கள் வந்து ஒரு அணியை திரட்டுவோம்னு சொன்னதுக்கு வாழ்த்து தெரிவிச்சார், வரவேற்றாரு. அதே போல இதை வாழ்த்துறீங்களா, வரவேற்கிறீங்களா?
இல்ல, அதாவது கூட்டணி என்பது பாத்தீங்கன்னா அது அவர்களுடைய ஒரு நிலைப்பாடு. ஆனா இதை நாங்க எப்படி பாக்குறோம் அப்படின்னா, பிஜேபி வந்து ஒரு காலத்துலயும் தமிழ்நாட்டுல வந்து காலூன்ற முடியாது. அவங்களும் பல பல கட்சிகளோடு கூட்டணி வைத்து தான் நகர்றாங்க. ஆனா ஒருபோதும் அவர்களால் வென்று வர முடியலன்றது அவங்களுக்கும் தெரியும். ஆனா இது நான் எப்படி பாக்குறேன்னா, இது ஏடிஎம்கேக்கு ஒரு பின்னடைவா, அதிமுகவுக்கு வந்து ஒரு பின்னடைவா இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய நிலைப்பாடு. ஆமா, ஏன்னா இன்னும் நம் மக்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மதம் சார்ந்த ஒரு கட்சியையோ இல்லை ஒரு ஒரு ஆன்மீகம் சார்ந்த கட்சியோ இன்னும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலைக்கு இன்னும் வரல.
புரியுது. ம்.
அதுக்கு தமிழ்நாடு மிகப்பெரிய உதாரணம் தானே.
புரியுதுங்கக்கா. என்டிஏ கூட்டணியில seeman உம் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பலர் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
தோழரே, இது பலமுறை நாங்க குறிப்பிட்டதான். கூட்டணி அப்படின்றது கிடையாது. யாரோட கூட்டணி வைக்க சொல்றீங்க இல்லைங்களா? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட கொள்கை, லட்சியம் எதுவாக இருக்கட்டும், அனைத்துமே பாத்தீங்கன்னா இந்த திராவிடர்களுடைய செயல்பாடுகளை எதிர்த்து தான் இல்லைங்களா? இவர்களுடைய இந்த ஊழல், லஞ்சம் எதுவாக இருக்கட்டும், என் நாட்டு என் மண்ணுக்கும் மக்களுக்கும் இவர்கள் ஏற்படுத்தக்கூடிய பாதகங்களாக இருக்கட்டும், இவை அனைத்துமே எதிர்த்து தான் நாம் தமிழர் கட்சி என்ற ஒன்றே உருவாச்சு இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது யாரோட கூட்டணி போக முடியும்?
ம்
அதனால யாருடனுமே கூட்டணி அல்ல என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு இன்று வரை.
புரியுது. நன்றிக்கா.
நன்றி, மிக்க நன்றி.
அண்ணா வணக்கம்ண்ணா. நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த போராட்டம் எதுக்காக நடக்குது?
என்ன இது இஸ்லாமிய மக்களோட சொத்துக்களை வந்து வகுப்பு அந்த இதை வந்து திருத்தம் செய்கிறாங்க. அது திருத்தம் செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, இது வரைக்கும் வந்து அந்த சட்டத்தில் வந்து அதில் உறுப்பினராக இருக்கிறவங்க வந்து இஸ்லாமிய மக்கள் தான் இருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பொது ஆட்கள் வந்து 2 பேரை போடலான்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் பெண்கள் போடணும்னு சொல்கிறாங்க. பெண்கள் அது பரவாயில்ல, இஸ்லாமியர் அல்லாதவரை போடணும்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த வகுப்பு சொத்துக்கள் வந்து அந்த சங்கம் தான் வந்து அந்த இதுதான் வந்து சொல்லும், இதுதான் எங்களோட சொத்துன்னு. இப்போ அதை வந்து கலெக்டரே முடிவு பண்ணிக்கலாம், மாவட்ட ஆட்சியரே எங்களுது இதுதான் அப்படின்னு வந்து நிர்வகி பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்களோட உரிமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கப்படுமோ இந்த சொத்து மீதான நம்ம மக்களுக்காக. ஆனால் அந்த சொத்து வந்து ஒதுக்குறதே வந்து அந்த மக்கள் வந்து ஏழ்மை நிலை இல்லாமல் அவங்களுக்கு ஒரு கடை கட்டியோ ஒரு பொருளாதாரத்திலேருந்து கீழ்நிலையிலேருந்து மேல்நிட்டத்துக்கு வர்றதுக்கு தான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற கலெக்டரெல்லாம் வந்து சரியாக இருப்பாங்களா? இல்லை. ஏன் இந்த மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் தான் இருப்பாங்க. நாளைக்கு மத்திய அரசு இந்த பிஜேபி ஒன்றிய அரசு இஸ்லாமியருக்கு எதிராக செயல்படும் போது அப்போ இந்த நிலங்களையும் வந்து அவங்களுக்கு எதிராக இல்லாமல் பண்ணணுன்றதுக்காக பண்ணதுனால அப்போ அது எங்களுக்கு இது வேணாம், இந்த திருத்தம் வேணாம்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு நாம் தமிழர் கட்சி வலு சேர்க்கும் விதமாக இந்த போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்கோம்.
புரியுதுண்ணா. பொன்முடி அவர்கள் பேசியதை வந்து ரகுபதி அவர்கள் வந்து நாங்கள் கேஷுவலாக பேசுகிறோம், நீங்கள் ஏன் தவறாக புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு.
அதுதான் கேஷுவலாக அசிங்கமாக பேசுகிறதே கேஷுவலாக இருக்குன்னா திமுக இருக்கிறோட நிலைமையை வச்சு பாருங்க, இன்னும் கேஷுவலாக என்னென்ன பேசிப்பாங்கன்னு பார்த்துக்குங்க. அதாவது நம்ம தப்பாக பேசுகிறோமான்னு கூட தோணாத அளவு ஒருத்தர் பேசுறாருன்னா எந்த அளவுக்கு அதே மாதிரியான சிந்தனையில் இருப்பாருன்னு புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது.
ம்
நான் கனிமொழி அக்கா சொல்கிறேன், நான் கண்டனம் தெரிவித்தேன், அப்பா ஸ்டாலின் வந்து உடனே இந்த மாதிரி ஆட்கள் என் கட்சியில் இருக்கக்கூடாதுன்னு. நான் சொல்கிறேன், பதவி பறிங்க, அடிப்படை உறுப்பினர்லேருந்து தூக்குங்க. நாம் தமிழர் கட்சியை பார்த்து கேள்வி கேட்டாங்களா கனிமொழி? என்ன கேட்டாங்க? இந்த மாதிரி ஒரு பொய்யா சித்தரிக்கப்பட்ட வழக்கில் seeman வந்து விசாரிக்கக்கூடாது, அவங்க கட்சியில் எப்படி பெண்கள்லாம் இருக்கான்னு கேட்டுங்க. இப்போ திமுகவில் பெண்கள்லாம் எப்படி இருக்கீங்க, அக்கா கனிமொழிலாம் எப்படி இருக்கீங்க? போயிடுங்க, நாங்கள் கேட்குறோம் கேள்வி, போயிடுங்க.
ம்
போக முடியுமா? முடியாது. அப்போ உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்ற மாதிரி இவ்வளோ அவ்வளோ கேஷுவலாக பேசுகிறாரு. கேஷுவலாக,
இல்லை, அதை பேசி தான் நாங்கள் வந்து ஆட்சிக்கே வந்தோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
அதான் கேவலமான ஆட்சி. அப்படி பேசி கேவலமாக பேசி வந்த கேவலமான ஆட்சி திராவிட மாடல் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
ம் புரியுதுங்க.
கேவலமாக பேசி கேவலமாக வந்து கேவலமாக நடந்து கொண்டு இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி.